எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, மகர லக்ன அன்பர்களே, உங்களுடைய ராசி மகரம் என்றால் 2024 மிக சிறப்பாக உங்களுக்கு வாழ்க்கையிலே பல வெற்றிகளை, எல்லா நலன்களும் செழிப்பும் பெறுவதற்கான வாய்ப்புகளை கிரக நிலைகள் தருகிறது. ஆகையினாலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த பதிவை லக்ஷ்மி நாராயண யோகத்திலே துவங்கி இருக்கிறது 2024. இந்த பதிவிலே அதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். ராஜ வாழ்க்கை, ராஜாவை போல் வாழ்வது என்றால் என்ன? எல்லா விஷயங்களிலும் ராஜாவை போல் வாழ வேண்டும் என்றால் சில சிக்கல்கள் இருக்கும். ஆனால் சுகபோக விஷயங்களிலே ராஜாவை போன்று ஒரு அமைப்பை தருகிறது. இது மிக சிறப்பான விஷயம். சண்டை சச்சரவுகள், போர் பயமெல்லாம் இல்லாத சுகத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு காலகட்டத்தை ஓட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்துல பாதச்சனியாக சனி பகவான் இருக்கும்போது இது சாத்தியமா என்றால், இரண்டாம் இடத்திலே சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் சொந்த வீட்டிலேயே மூல திரிகோண அமைப்பிலேயே அமைந்திருப்பது என்பது ஒரு அற்புதத்தை, கையிலே தனத்தை நிறைக்கக்கூடிய அமைப்பு. அதனால்தான் நான் இந்த பாதச்சனியை மகர ராசிக்கு தன சனி என்று சொல்வேன். தனத்தை தரக்கூடிய சனி. சனி பகவான் கொடுக்க நினைத்தால் தடுக்க ஆளே இல்லை. தனம் தருவதற்கு லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் பெறுவதற்கு கிரக நிலைகள் ஒத்துழைக்க வேண்டும். அந்த கிரக நிலைகள் அற்புதமாக அமைந்திருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் கேட்கக்கூடிய சமயம், நான் இந்த பதிவை பதிந்த சமயம் ஜனவரி 4, 2024. அன்றைய தேதியிலே சுக்கிரன் மற்றும் புதன் புத்தியை தரக்கூடிய, தெளிந்த ஞானத்தை தரக்கூடிய, பேச்சு திறனால் வெற்றியை பெறக்கூடிய, கணித விஷயங்களிலே சரியான முறையிலே வெற்றியையும் புகழையும் தரக்கூடிய புதன் உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி. அந்த 6க்கும் 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே இருக்கிறார். அதனோடு கூட சுக்கிரன் அமர்ந்திருப்பது. சுக்கிரன் யோககாரகன். மகர ராசிக்கு நினைத்ததை அள்ளித்தரக்கூடிய யோகத்தை செய்யக்கூடிய சுக்கிரன். கண்ணால் நீங்கள் பார்த்து வணங்கக்கூடிய அமைப்பிலே இந்த சுக்கிரன் எளிதாக நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. இப்படி பல செழிப்புகளையும் சுகத்தையும் தரக்கூடிய, அறிவையும் தரக்கூடிய, அறிவிருந்தால் செழிப்பிற்கான விஷயங்களை எல்லாம் அதிர்ஷ்டம் பெற்று செய்துவிடலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரன் இணைந்து 11ஆம் இடத்துல இருப்பது, இந்த புதன் சுக்கிரன் இணைந்திருப்பதற்கு பெயர்தான் லக்ஷ்மி நாராயண யோகம். அப்படிப்பட்ட யோகம் 11ஆம் இடத்துல செவ்வாயினுடைய வீட்டிலே. ஆகையினாலே உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்துவிட்டீர்களே என்றால் மிகப்பெரிய உயரத்தை தொட்டுவிடக்கூடிய அமைப்பை சுக்கிரன் புதன் அமைப்பு தருகிறது.
அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கிறது என்றால் மிகப்பெரிய வெற்றியையும் சொத்து மற்றும் செழிப்பு, சொத்து மட்டும் இருந்து செழிப்பு இல்லாமல் இருப்பார்கள். பணம் காசு எல்லாம் வேண்டும், செலவுக்கு பணம் கையிலே இருக்க வேண்டும். அதை ஒன்று வாங்கினாலும் கூட அதை அனுபவிக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் என்பது வேண்டும். சிலர் சுகபோகமாக இருக்கிறேன் என்று ஆடம்பர லக்ஸரி கார்களை வாங்கி வைத்திருப்பார்கள். ஆனால் அது மேலே துடைப்பதற்கு ஆள் வைத்திருப்பார்கள், மெயின்டைன் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் அது பல நாள் ஸ்டார்ட் செய்யாமல் எடுக்காமலே இருந்து அது ஸ்டார்ட் செய்யவே முடியாது. ஆனால் புதிய காராக புதிய வாகனமாக இருக்கும். அப்படி என்றால் அவர்களுக்கு சொத்து வாகனத்திற்கான அந்த யோகம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி என்ஜாய் செய்வதற்கான சுக்கிர பலம் அதிர்ஷ்டம் இல்லை. அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நிலையில மகர ராசிக்கு இரண்டுமே அமைகிறது. ஆகையினாலே நல்ல விஷயங்களை அனுபவிக்க மனதிலே நினைத்து, மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே மிகப்பெரிய மதிப்பெண்ணை பெற வேண்டும் என்ற அந்த நிலை, அந்த மனதிலே அந்த ஒரு திங்கிங், அந்த எண்ணத்தோடு கல்வியிலே மிகப்பெரிய ஆளாக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். திருமண உறவிற்காக காதல் செய்பவர்கள் அந்த காதல் திருமணத்திலே முடிக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டுதல் செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். தொழில் அதிபராக வேண்டும் என்று நினைத்து அதில் மிகப்பெரிய லாபம் பெற வேண்டும் என்று நினைத்து இப்போது செய்யக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றி பெறும். சனி பகவானுடைய பார்வை வேறு அந்த இடத்துல இருக்கிறது. அதாவது 11ஆம் இடத்துல எங்கு இந்த லட்சுமி நாராயண யோகம் அமைந்திருக்கிறதோ அங்கு இருக்கிறது. 12ஆம் இடத்துல அற்புதமாய் விபரீத ராஜயோகத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். ஆகையினாலே உங்களுக்கு முயன்றால் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக அமைகிறது. ஆகையினாலே மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்ற ஒரு மாற்றங்கள், அவை நல்லவையை நோக்கிய மாற்றங்கள், திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்பட்டு திடீர் முன்னேற்றம், பேரும் புகழும் செல்வமும் செல்வ கடாட்சமும் அதை அனுபவிக்கக்கூடிய அந்த லக், அந்த அதிர்ஷ்டமும் தரக்கூடிய அபூர்வ யோகங்களில் ஒன்றுதான் இந்த லட்சுமி நாராயண யோகம் அமைந்திருக்கிறது. இந்த நிலையிலே நீங்கள் சற்று முயற்சி எடுத்தால் போதும். ஏனென்றால் முயற்சி என்பது திருவினையாக்கும். அந்த முயற்சி எடுப்பதற்குத்தான் இந்த அமைப்பு என்பது செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டான விருச்சிகத்திலே அமைகிறது. இந்த விருச்சிக ராசியிலே இந்த கூட்டணி, இந்த லட்சுமி நாராயண யோகம் என்பது மனதை நீங்கள் ஒரு நிலைப்படுத்தி எந்த விதமான தேவையற்ற எண்ணங்களுக்கும் இடம் கொடுத்து விடாமல் நல்ல நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே மனதிலே நிறுத்தி செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த நிலை உங்களுக்கு நிச்சயமாக அள்ளி தந்துவிடக்கூடியதாக இருக்கும். பல யோகங்களிலே இது மங்களகரமான யோகம், அதுவும் மிகவும் மங்களகரமான யோகம். செவ்வாயினுடைய வீட்டிலே இருப்பதன் காரணமாக அசட்டு தைரியம் துணிச்சலோடு நீங்கள் எதையுமே சாதித்து விடக்கூடிய ஒரு அமைப்பு.
ஜோதிட சாஸ்திரன்படி சுக்கிரன் அழகிற்கும் லக்ஸரி, அதாவது நமக்கு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் ஒரு முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கிரகம் புத்தி, அறிவு, பேச்சு திறமை தரக்கூடிய புதனோடு இணைந்து தைரிய விஷயங்களிலே தைரியம் வேண்டும் என்று எங்கெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, பயமின்றி செயல்பட வேண்டுமோ அந்த நிலைக்கு செவ்வாய் முக்கியமாக இருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம். பாக்கியத்திலே கேதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஆகையினாலே சற்று நேர்மை, துணிச்சல், அசட்டு துணிச்சலாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். இது டிசம்பர் மாத இறுதியிலே இப்படி ஒரு லட்சுமி நாராயண யோகம் அமைந்து 2024 இப்படி ஒரு அற்புதமான நிலையில மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த லட்சுமி நாராயண யோகம் உருவாகி பல ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும் என்றாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு பாதச்சனி காலத்திலே இது மிகப்பெரிய ஒரு கிரகங்களினுடைய ஒரு அமைப்பான ஒரு ஏதுவான சிறப்பை தரக்கூடிய அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே மகர ராசி அன்பர்களை இந்த நிலையில் இது கிட்டத்தட்ட இது போன்ற அமைப்பு மேலும் ஒரு 200 ஆண்டுகள் நீங்கள் கழித்தால்தான் இதே போன்ற ஒரு கூட்டணி அமைப்பு 12ஆம் இடத்திலே ஒரு அற்புதமான விபரீத ராஜயோகத்திலே செவ்வாய் இருக்கிறார். அங்கு சூரியனோடு இணைந்து செவ்வாய் 11ஆம் இடத்திலே செவ்வாயினுடைய வீட்டில் அமைந்திருப்பது புதன் மற்றும் சுக்கிரன். இது லட்சுமி நாராயண யோகத்தின் உருவாக்கம். அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்துல கேது, அந்த கேதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை செய்யும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் உங்களுக்கு நிகழும். டிசம்பர் 28ஆம் தேதி லட்சுமி நாராயண யோகம் என்பது உருவானது. டிசம்பர் 25 அன்றே சுக்கிரன் முதலில் விருச்சிக ராசியிலும், டிசம்பர் 28 அன்று முதல் புதன் விருச்சிக ராசியிலும் என்பது கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு அற்புதம். அதாவது புதன் வக்ரகதியிலே தான் வந்தார். அது மட்டுமல்ல, வக்ர புதன் அல்லது மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு என்று வேத ஜோதிடம் சொல்கிறது. ஆகையினாலே எப்படி பார்த்தாலும் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஒரு கடன் வேண்டும் அல்லது அந்த கடன் வாங்கி ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்றால் அடுத்தவர் பணத்திலே மிகப்பெரிய தொழிலை கட்டமைக்க முடியும். ஒரு எதிரி இருக்கிறார் என்றால் எளிதாக தைரியமாக துவம்சம் செய்துவிடக்கூடிய அமைப்பு இந்த நாள் என்பது தரும். இந்த நாள் என்பது நான் இந்த வாரத்தை சொல்கிறேன். ஜனவரி மாத துவக்கம் இப்படி அமைகிறது. அது மட்டுமல்ல, ஜனவரி 3-2 வாரங்களில் இதே கூட்டணி கிட்டத்தட்ட அப்படியே இருக்கும். ஆகையினால் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி உங்கள் பக்கம் சற்றளவு நியாயம் நேர்மை என்பது இருந்துவிட்டால் போதும், மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான கிரக நிலைகளாக அமைகிறது. லட்சுமி நாராயண யோகத்திலே திடீர் மாற்றம், திடீர் முன்னேற்றம், குபேர சம்பத்து பெறுவதற்கு, எதிரிகளை வீழ்த்துவதற்கு அருமையாக அமைகிறது. இப்படி 2024 துவக்கம் அற்புதமாக இருக்கிறது. எப்போதுமே ஒரு மிகப்பெரிய துவக்கத்திலே அமையக்கூடிய ஆண்டு தொடர் வெற்றிகளை தரும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.